Wonder Falls சார்பாக எல்லாருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ஸோ நீங்க இங்க பார்க்கிங் உள்ள வந்துட்டீங்கன்னா அதுவுமே ஃப்ரீ. உள்ள வந்தோடனே உங்களுக்கு ஒரு அஞ்சு விஷயம் பிரம்மாண்டமா இங்க வச்சிருக்காங்க. வாட்டர் ஃபால்ஸ், அதுக்கப்புறம் ஸ்கை டைனிங், உள்ள உங்களுக்கு birds park, ghost house, tunnel aquarium, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உள்ள இருக்கு. அதை முடிச்சு நீங்க வரும்போது 100க்கும் மேற்பட்ட ஸ்டால்ஸ் இருக்கு. ஸோ அதையும் முடிச்சு வெளில வந்தீங்க அப்படின்னா ஃபுட் கோர்ட். அதை தாண்டின உடனேவே சின்னவங்கல இருந்து பெரியவங்க வரைக்கும் ஒரு சூப்பர் அட்வென்ச்சர் ரைடா விளையாடக்கூடிய இந்த அம்யூஸ்மெண்ட் பார்க்ல இருக்க எல்லா ரைட்ஸுமே அவங்க உங்களுக்கு ஃப்ரீயா கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லைங்க, இங்க வந்து பாத்தீங்கன்னா பொங்கலை முன்னிட்டு உங்களுக்கு இந்த அட்வென்ச்சரஸ் ரைட்ஸ் எந்த ஒரு அம்யூஸ்மெண்ட் பார்க்லயும் இந்த மாதிரி கொடுத்துருக்க மாட்டாங்க. ஜஸ்ட் வந்து நீங்க எடுக்கிற டிக்கெட்டுக்கு உங்களுக்கு அவங்க வந்து ஷோ பண்ற போது மட்டும் தான் கொடுப்பாங்க. ஸோ அம்யூஸ்மெண்ட்க்கு எல்லாமே நீங்க பே பண்ணி இந்த ரைடை யூஸ் பண்ற மாதிரி தான் இருக்கும். ஸோ பொங்கலை முன்னிட்டு டில் பிப்ரவரி 1 வரைக்குமே உங்களுக்கு இது ஃப்ரீ. ஸோ எல்லாரும் வந்து இதை உபயோகப்படுத்திக்கோங்க. இது எக்ஸாக்டா எங்க லொக்கேட் ஆயிருக்குன்னா, நம்ம கோயம்புத்தூர்ல அவினாஷி ரோட்ல இருக்கக்கூடிய ஜென்னிஸ் ஹோட்டலுக்கு பக்கத்திலே இருக்கக்கூடிய கொடிசியா கிரவுண்ட்ல தான் லொக்கேட் ஆயிருக்கு. ஸோ இங்க இருக்கக்கூடிய எல்லா ரைட்ஸுக்குமே நீங்க வெளியே எடுக்கிற ஒரே ஒரு என்ட்ரி தாங்க. மத்தது எல்லாமே உங்களுக்கு இங்க ஸ்டார்ட்ல இருந்து எண்ட் வரைக்குமே உங்களுக்கு ஃப்ரீ தான். நீங்க குடும்பத்தோட ஜாலியா வந்து என்ஜாய் பண்ணுங்க. மறுபடியும் ஒரு முறை சொல்றேன், வண்டர்ஃபால் சார்பாக இனிய பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள்.